ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with G T Holidays.
பீகார்ல நடந்த SIR மாதிரியே தமிழ்நாட்டிலும் SIR அமல்படுத்தப்படும் அப்படின்னு கடந்த மாத இறுதியில இந்திய தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருந்தாங்க. இந்த நிலையில அக்டோபர் நான்காம் தேதியிலிருந்து இந்த SIR பணிகளை இந்திய தேர்தல் ஆணையம் நடத்திட்டு இருக்காங்க. இந்த நிலையில தமிழ்நாட்டினுடைய தலைமை தேர்தல் அதிகாரியான Archana Patnaik அவர்கள் சமீபத்துல கொடுத்திருக்கக்கூடிய ஒரு செய்தியாளர் சந்திப்புல SIR படிவத்துல ஒருவேளை நம்ம ஃபில் பண்ணி கொடுக்கல அப்படின்னா நம்மளுடைய பெயர் வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கப்படும் அப்படின்ற ஒரு விஷயத்தை அவங்க தெரிவிச்சிருக்காங்க. இந்த நிலையில அடுத்த ஒரு மாதத்திற்கு தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய இந்த SIR நடைமுறையில வந்து உங்களுடைய பெயர் நீக்கப்படாம இருக்கிறதுக்கு என்னென்ன மாதிரியான விஷயங்களை செய்யணும், இந்த SIR அப்படின்ற ஒரு நடைமுறையை கொண்டு வந்ததுக்கு அப்புறமா என்ன மாதிரியான சிக்கல்கள் அப்படின்றது இந்த எஸ்ஐஆர்ல இருக்கு. இந்த SIR அப்படின்ற இந்த நடைமுறைக்கு முன்னாடி SSR அப்படின்ற ஒரு நடைமுறை இருந்தது. அந்த நடைமுறை எந்த அளவுக்கு எளிமையானதாக இருக்கு, எதனால எதிர்கட்சிகள் இந்த SIR அப்படின்ற இந்த ஒரு நடைமுறையை வந்து எதிர்க்கிறாங்க, இதுல என்ன மாதிரியான ஆபத்துகள் இருக்கு, இது எல்லாத்த பத்தியுமே இந்த காணொலியில் நம்ம தெளிவா பார்க்கலாம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
இந்திய தேர்தல் ஆணையத்தினுடைய ஒரு தலையாய பணி அப்படின்றது வந்து தேர்தல் நடத்துறது தான். அந்த தேர்தல் நடத்துறதுக்கான சில வரைமுறைகளை வந்து தேர்தலுக்கு முன்னாடி அவங்க செய்வாங்க. இந்த நிலையில இந்த வாக்காளர்களை சேர்க்கிறதா இருக்கட்டும் அல்லது நீக்கிறதா இருக்கட்டும், அல்லது ஒரு வாக்காளர்கள் வந்து ஒரு தொகுதியிலிருந்து வேற ஒரு தொகுதிக்கு மாறுறதா இருந்தா அவர்களுடைய அந்த அட்ரஸை வந்து மாற்றுறதா இருக்கட்டும், இந்த மாதிரியான பணிகள் வந்து தேர்தல் ஆணையத்துக்கு வந்து இருக்கும். ஸோ தேர்தல் நேரத்தில் மட்டும் இல்லாம மற்ற நேரங்களிலுமே இந்த தேர்தல் தொடர்பான சீர்திருத்தங்களை செய்யக்கூடிய வேலைகளா இருக்கட்டும் அல்லது வாக்காளர்களை வந்து சீர்திருத்தக்கூடிய விஷயங்களா இருக்கட்டும், இந்த மாதிரியான விஷயங்களை வந்து தேர்தல் ஆணையம் செய்வாங்க. இப்போ இந்த SIR அப்படின்ற இந்த நடைமுறைக்கு முன்னாடி வந்து SSR அப்படின்ற ஒரு நடைமுறை அப்படின்றது இருக்கு. அந்த எஸ்எஸ்ஆரினுடைய ஃபுல் ஃபார்ம் என்னன்னா ஸ்பெஷல் சம்மரி ரிவிஷன் அப்படின்றது தான் அதோடைய நடைமுறை. இதுல ஒவ்வொரு ஆண்டுமே பார்த்தீங்கன்னா நான்கு மாதங்களை வந்து அவங்க வச்சிருப்பாங்க. குறிப்பாக ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதியா இருக்கட்டும், அல்லது ஏப்ரல் மாதம் ஒன்றாம் தேதியா இருக்கட்டும், இல்ல ஜூலை மாதம் ஒன்றாம் தேதியா இருக்கட்டும், இல்ல அக்டோபர் மாதம் ஒன்றாம் தேதியா இருக்கட்டும், இந்த மாதிரி நான்கு மாதங்கள்ல வந்து பதினெட்டு வயது ஆகக்கூடிய நபர்கள் இந்த டேட்ல இருந்தாங்கன்னா அவங்க முன்கூட்டியே வந்து தங்களுடைய வாக்காளர் அடையாள அட்டையை வந்து அவங்களால அப்ளை பண்ண முடியும். இதுதான் வந்து இதோடைய நடைமுறையாக இருந்தது. அது மட்டும் இல்லாம இந்த SSR அப்படின்ற நடைமுறையிலேயே யாராவது வேற ஒரு தொகுதிக்கு மாறினாலோ அல்லது வேற ஒரு மாவட்டத்துக்கு மாறினாலோ இல்ல அவங்களுடைய பேரை வந்து ஏதாவது சரி பார்க்கணும் அப்படின்னாலோ எல்லா விஷயங்களுமே இந்த SSR அப்படின்ற நடைமுறையில செய்ய முடியும். ஆனால் தற்பொழுது என்ன நடந்திருக்கு அப்படின்னா இந்த மாதம் பீகாரினுடைய சட்டப்பேரவை தேர்தல் அப்படின்றது நடக்க இருக்கு. இந்த நிலையில இந்த ஆண்டு ஜூலை மாதத்திலிருந்து SIR அப்படின்ற ஒரு நடைமுறையை வந்து இந்திய தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருந்தாங்க. இந்த SIR அப்படின்ற ஒரு விஷயம் வந்து எஸ்எஸ்ஆருக்கும் எஸ்ஐஆருக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் என்னன்னா, SSR அப்படின்ற விஷயம் வந்து மக்களா வந்து அவங்களுடைய பெயர்களை மாற்றுறதா இருக்கட்டும் அல்லது அவங்களுக்கான வாக்காளர் அடையாள அட்டையை வந்து அவங்க அப்ளை பண்றதா இருக்கட்டும், இது மக்களா செய்யக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. ஆனா SIR அப்படின்ற விஷயம் அப்படின்றது வந்து இந்திய தேர்தல் ஆணையமே மேண்டட்டரியா வந்து மக்கள் கிட்ட வந்து ஒரு விஷயத்தை கொடுக்குறாங்க. அந்த விஷயத்தை மக்கள் கட்டாயம் செஞ்சுதான் ஆகணும் அப்படின்ற ஒரு நடைமுறையை வந்து தேர்தல் ஆணையம் செய்யறாங்க. இதுல தேர்தல் ஆணையத்தின் மீது எதிர்க்கட்சிகள் வைக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, தேர்தல் ஆணையத்தினுடைய வேலை அப்படின்றது தேர்தல் நடத்தக்கூடிய விஷயமா இருக்கட்டும் அல்லது அவங்களுக்கு இருக்கக்கூடிய சில ரெஸ்பான்சிபிலிட்டியா இருக்கட்டும், அது அரசமைப்புல என்ன கொடுக்கப்பட்டிருக்கோ அதன் அடிப்படையில் தான் அவங்க செய்யணும். ஆனா இந்த SIR அப்படின்ற நடைமுறை அப்படின்றது வந்து எங்களுடைய குடியுரிமையை வந்து பரிசோதிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு அப்படின்றது தான் எதிர்கட்சிகளுடைய ஒரு குற்றச்சாட்டா இருக்கு. சரி, இப்ப இந்த SIR அப்படின்ற நடவடிக்கை மூலமாக தேர்தல் ஆணையம் என்ன விஷயத்தை சொல்ல வராங்க அப்படின்னா, குறிப்பா போலி வாக்காளர்களா இருக்கட்டும் அல்லது ஒரு தொகுதிக்கு மேல அதிகமான வாக்குகளை வச்சிருக்கிறவங்களா இருக்கட்டும், இறந்தவர்களை வந்து நீக்கிறதா இருக்கட்டும், தகுதியற்றவர்களை வந்து நீக்கிறதா இருக்கட்டும், இந்த மாதிரியான விஷயங்கள் தான் இந்த வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தத்தினுடைய ஒரு நோக்கமா இருக்கு அப்படின்றத வந்து தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்காங்க. ஸோ இதுல முதல்ல வந்து போலி வாக்காளர்கள் அப்படின்றத வந்து அவங்க எப்படி டெஃபினேஷன் பண்றாங்கன்னா, வெளிநாட்டவர்கள் யாராவது இந்திய வாக்காளர்களா இருக்காங்களா அப்படின்றது ஒரு பக்கம். அதே போல ஒரு தொகுதிக்கு மேல இரண்டு தொகுதிகள்ல அதிகமா வாக்களிக்கிறவங்க இருந்தாங்கன்னா அவங்கள நீக்கிறதா இருக்கட்டும், இறந்து போன நபர்களை வந்து வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கிறதா இருக்கட்டும், இந்த மாதிரியான விஷயங்கள் சொல்றாங்க. அதே போல தகுதியற்ற வாக்காளர்கள் அப்படின்றத ஒண்ணு வச்சிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, மனநல குறைவு இருக்கிறவங்களா இருக்கட்டும் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுல இருக்கிறவங்களா இருக்கட்டும், இவர்கள் எல்லாத்துலயுமே இந்த இடத்துல நாங்க நீக்குவோம் அப்படின்றத வந்து எஸ்ஐஆர்ல வந்து தேர்தல் ஆணையம் சொல்றாங்க. சோ இதுதான் SIR குறித்து தேர்தல் ஆணையம் கொடுக்கக்கூடிய ஒரு விளக்கமாகவும் இருக்கு. ஆனால் பீகார்ல நடந்த விஷயம் என்னன்னா, ஒட்டு மொத்தத்துல அறுபத்தி ஐந்து லட்சம் வாக்காளர்களை வந்து இந்திய தேர்தல் ஆணையம் வந்து நீக்கியிருக்காங்க. ஆனா எத்தனை பேரை நாங்க சேர்த்திருக்கோம் அப்படின்ற விஷயத்தை வந்து தேர்தல் ஆணையம் சொல்லவே இல்லை அப்படின்றது எதிர்கட்சிகளுடைய குற்றச்சாட்டா இருக்கு. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, இறந்து போனதாக நீக்கப்பட்டவர்கள் பல பேர் வந்து நாங்க உயிரோடு தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லி ஆயிரக்கணக்கான நபர்கள் வந்து வெளியில வந்தாங்க. ராகுல் காந்தியுமே இறந்து போனவர்கள் கிட்ட நாங்க டீ குடிக்கிறேன் அப்படின்ற ஒரு வீடியோவையும் அவர் வெளியிட்டிருந்தாரு. அதே போல உண்மையான போலி வாக்காளர்கள் நிறைய பேர் இருந்தாலுமே அவர்களை நீக்காம தேர்தல் ஆணையம் இருந்திருக்கு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வந்து எதிர்கட்சிகள் மேல வச்சிருந்தாங்க. இப்போ தமிழ்நாட்டுல இந்த SIR அப்படின்றது வந்து எந்த மாதிரி இவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ண இருக்காங்க அப்படின்னா, குறிப்பா நவம்பர் நான்காம் தேதியிலிருந்து இந்த SIR அப்படின்றது வந்து தொடங்கப்படும் அப்படின்றது இந்திய தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருக்காங்க. நவம்பர் நான்காம் தேதியிலிருந்து டிசம்பர் நான்காம் தேதி வரைக்கும் வீடு வீடாக சென்று கணக்கெடுக்கப்படும் அப்படின்றத வந்து தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்காங்க. குறிப்பாக தேர்தல் ஆணையத்தினுடைய அதிகாரியான பிஎல்ஓ அதிகாரி வந்து ஒவ்வொரு வீடாக எந்த வீடையும் வந்து அவங்க மிஸ் பண்ணாம எல்லா வீட்லயுமே போயிட்டு SIR ஃபார்மை வந்து கொடுப்பாங்க. அதே போல அந்த அதிகாரி ஒருவேளை ஏதாவது ஒரு வீட்டுல வந்து விடுபட்டு போச்சு அப்படின்னா மூன்று முறை அந்த வீட்டுக்கு அவங்க போய் ஆகணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. அதே போல ஒரு வாக்காளர்களை வந்து நீக்கணும் அப்படின்னா அந்த வாக்காளர்களினுடைய சம்மதத்தோட தான் நீக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. அதற்கு ஃபார்ம் செவன் அப்படின்ற ஒரு ஃபார்ம் இருக்கு, அதன் மூலமாக நீக்கப்படும் அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காங்க. ஆனால் அதுல முக்கியமான விஷயம் என்னன்னா அந்த ஓடிபி அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும். ஆதார் கார்டோட அவங்களோட ஃபோன் நம்பரை வந்து இணைச்சிருப்பாங்க பாத்தீங்களா, அந்த நம்பருக்கு வந்து ஒரு ஓடிபி அப்படின்றது வரும். அந்த வாக்காளரினுடைய முழு அனுமதி பெற்று தான் இந்த வாக்கு அப்படின்றது வந்து நீக்கப்படும் அப்படின்றத வந்து தேர்தல் ஆணையம் வந்து ஒரு அஷூரன்ஸா கொடுத்திருக்காங்க. ஏன்னா கடந்த செப்டம்பர் மாதம் வரைக்குமே எந்த மாதிரியான ஒரு நடைமுறை இருந்துச்சு அப்படின்னா ஒரு வாக்காளருக்கு தெரியாமலேயே வாக்குகள் அப்படின்றது நீக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி காங்கிரஸ் கட்சி வந்து மிகப்பெரிய அளவுக்கான குற்றச்சாட்டை வச்சிருந்தாங்க. நாங்க இந்த குற்றச்சாட்டை வெளில சொன்னதுக்கு அப்புறமா தான் இந்த நடைமுறை அப்படின்றதே வந்து நீக்கப்பட்டு இந்த ஓடிபி அப்படின்ற ஒரு ஃபார்மேட்டை வந்து தேர்தல் ஆணையம் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்றத வந்து காங்கிரஸ் கட்சி வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த நிலையில வந்து வாக்காளரினுடைய சம்மதத்தோட தான் அந்த வாக்கு அப்படின்றது நீக்கப்படும் அப்படின்றத வந்து தேர்தல் ஆணையம் ஒரு பக்கம் சொல்லியிருக்காங்க. அதன் பிறகு டிசம்பர் ஒன்பதாம் தேதி அன்னைக்கு வரைவு வாக்காளர் பட்டியல் அப்படின்றது வந்து வெளியிடப்படும் அப்படின்றதையும் தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்காங்க. அதே போல டிசம்பர் ஒன்பதாம் தேதியிலிருந்து ஜனவரி ஒன்பதாம் தேதி இந்த ஒரு மாதத்துல வந்து பெயர் சேர்த்தல் மற்றும் மறுப்பு தெரிவித்தல் இந்த மாதிரியான செயல்பாடுகள் இருக்கும் அப்படின்றத வந்து தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்காங்க. குறிப்பாக பெயர் வந்து ஒருவேளை யாருக்காவது வந்து பெயர் நீக்கப்பட்டிருக்கு அப்படின்னா அவங்களுடைய பெயர்கள் அப்படின்றது சேர்க்கப்படும். அதே போல இந்த வாக்காளர் அப்படின்றவங்க இந்த ஏரியாவிலேயே கிடையாது, அதனால அவங்களுடைய வாக்குகளை நீங்க நீக்கணும் அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட பன்னிரெண்டு கட்சிகள் அப்படின்றது இருக்கும். அவங்க வந்து தேர்தல் ஆணையத்துக்கிட்ட முறையிடுவாங்க. அதற்கு இந்த ஒரு மாத காலம் அப்படின்றது கொடுக்கப்படும். அதே போல டிசம்பர் ஒன்பதாம் தேதியிலிருந்து ஜனவரி முப்பத்தொன்னாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்குமே அறிவிப்பு கால விசாரணை மற்றும் சரிபார்த்தல் அப்படின்ற ஒரு காலத்தை வந்து கொடுத்திருக்காங்க. அதன் பிறகு இறுதியா பிப்ரவரி ஏழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இறுதி வாக்காளர் பட்டியல் அப்படின்றது வந்து தேர்தல் ஆணையத்தால வெளியிடப்படும். ஸோ இந்த இடத்துல தான் எதிர்கட்சிகள் வந்து பல்வேறு விதமான கேள்விகளும் சந்தேகங்களும் எழுப்பிட்டு இருக்காங்க. ஏன்னா பீகார்ல ஏற்கனவே இருந்த வாக்காளர்கள் இருந்து அறுபத்தி ஐந்து லட்சம் பேரை நீக்கி ஒரு இறுதி வாக்காளர் பட்டியலை கொடுத்திருக்காங்க. இப்போ தமிழ்நாட்டுல கிட்டத்தட்ட ஆறு கோடியே முப்பது லட்சம் வாக்காளர்கள் அப்படின்றது இருக்காங்க. இதுல எத்தனை பேரை நீக்க போறாங்க அப்படின்ற ஒரு பயம் வந்து எதிர்கட்சிகளுக்கு இப்போ இருக்கு. ஏன்னா சமீபத்துல தமிழ்நாட்டினுடைய தலைமை தேர்தல் அதிகாரியான Archana Patnaik அவர்கள் ஒரு விஷயத்தை குறிப்பிட்டிருந்தாங்க. ஒருவேளை SIR ஃபார்ம்ல வந்து நீங்க ஃபில் பண்ணல அப்படின்னா உங்களுடைய பெயர் அப்படின்றது நீக்கப்படும் அப்படின்ற விஷயத்த சொல்லியிருந்தாங்க. அதற்கு செய்தியாளர் வந்து ஒரு கேள்வியை கேட்டிருந்தாங்க. ஒருவேளை வாக்காளர்கள் வந்து அந்த பகுதியில இல்லை அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு. மூன்று முறைக்கு மேல அவங்க போவாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த சொன்னாங்க. ஒருவேளை அவங்க அந்த தொகுதியிலேயே இல்லை, வேற ஒரு அட்ரஸ்க்கு அவங்க போயிட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டதுக்கு பக்கத்துல இருக்கக்கூடியவங்க கிட்ட விசாரிச்சுட்டு அந்த பகுதிக்கு நாங்க போவோம் அப்படின்ற மாதிரியான சில விஷயங்களை வந்து அவங்க சொல்லியிருந்தாங்க.
அதன் பிறகுதான் செய்தியாளர் கேட்ட ஒரு கேள்விக்கு Archana Patnaik சொன்ன பதில் தான் மிகப்பெரிய அளவுக்கான அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. செய்தியாளர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, ஒருவேளை அந்த படிவத்தை வந்து வாங்கினதுக்கு அப்புறமா என்ன மாதிரியான விஷயங்களை அந்த வாக்குச்சாவடி அலுவலர் வந்து செய்வாங்க அப்படின்றது சொன்னதுக்கு Archana Patnaik என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அந்த படிவத்தை பெற்றுக்கொண்டு அதில் உள்ள தகவல்களை சரிபார்த்து அதற்காக வடிவமைக்கப்பட்டுள்ள செயலியில் அவரது தகவல்கள் பதிவேற்றம் செய்வார்கள். எளிதாக இந்த பணியை செய்ய கியூஆர் கோட் வசதி உள்ளது. அந்த வாக்காளரின் பெயர், அடையாள அட்டை எண் ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டு இரண்டாயிரத்தி இரண்டு மற்றும் இரண்டாயிரத்தி ஐந்து வாக்காளர் பட்டியலில் சரிபார்க்கப்படும். அந்த ஆண்டுக்கு பிறகு வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்ந்தவர்கள் தங்களது பெற்றோரின் வாக்காளர் பட்டியலின் எண் மூலம் ஆய்வு செய்து இணைக்கப்படும் அப்படின்ற ஒரு விஷயத்த Archana Patnaik சொல்லியிருக்காங்க. இதுல மற்றொரு முக்கியமான ட்விஸ்ட் என்ன அப்படின்னா, மறுபடியும் செய்தியாளர் ஒரு கேள்வியை கேட்கிறாரு. ஒருவேளை ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு வாக்காளர் பட்டியல்ல அவருடைய பெயர் இல்லைனா என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டதுக்கு தான், அவர் பெயர் வேறு எந்த தொகுதிகளில் அதற்கு முன்பு இருந்தது என்பதை ஆய்வு செய்து அதனுடன் ஒப்பிட்டு இணைக்கப்படும். ஒருவேளை அவர் பெயர் இல்லாவிட்டால் அவரது பெற்றோர்கள் அடையாள அட்டை, அவர்கள் வசித்த தொகுதி, அவரது வாக்காளர் அடையாள அட்டை எண் குறித்து முழுமையாக ஆய்வு செய்யப்படும். எதிலுமே அவர் பெயர் இல்லாவிட்டால் வரைவு பட்டியலில் அவர் பெயர் இடம்பெறாது. மீண்டும் அவர் ஆவணங்களை கொடுத்து மனு செய்ய வேண்டும் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. இதுல குறிப்பா இந்த SIR ஃபார்ம்ல வந்து மொத்தம் பதிமூன்று டாக்குமெண்ட்ஸை வந்து கொடுத்திருக்காங்க. அதுல வந்து ஆதார் கார்டும் அடக்கம். அது வந்து மிகப்பெரிய அளவுக்கு சுப்ரீம் கோர்ட்ல வந்து கேஸ் போட்டதுக்கு அப்புறம் தான் இந்த ஆதார் கார்டு அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த நிலையில இந்த நடைமுறை இல்லை அப்படின்னா உங்க பெயர் அப்படின்றது இருக்காது. நீங்க மீண்டும் வந்து ஆவணங்களை கொடுத்து உங்களுடைய ஓட்டர் ஐடியை வந்து சேர்க்கப்படும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து தமிழ்நாடு தலைமை தேர்தல் அதிகாரியான Archana Patnaik சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு மாதத்திற்குள்ள அந்த SIR ஃபார்மை நம்ம ஃபில் பண்ணணும். அதே போல தேர்தல் ஆணையம் கொடுத்திருக்கக்கூடிய பதிமூன்று டாக்குமெண்ட்ல ஒரு டாக்குமெண்ட்டை நம்ம கொடுத்தே ஆகணும். அப்போதான் நம்மளுடைய பெயர் அப்படின்றது வந்து வாக்காளர் பட்டியலில் இருக்கும் அப்படின்றத வந்து தேர்தல் ஆணையம் குறிப்பிட்டிருக்காங்க. இதுல இறுதியான ஒரு சிக்கல் இருக்கு, அதுவும் பல கட்சிகள் வந்து முன்வைக்கிறது தான். அது என்னன்னா, இந்த SIR மூலமாக தமிழ்நாட்டுல புலம்பெயர்ந்த உழைக்கும் தொழிலாளர்கள் இருக்காங்க. அவர்கள் நிறைய பேர் வந்து தமிழ்நாட்டினுடைய வாக்காளர் பட்டியலை சேருவதற்கான அபாயம் அப்படின்றது அதிக அளவுக்கு இருக்கு அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஏன்னா தமிழ்நாட்டிற்கு அப்படின்ற ஒரு அரசியல் பாரம்பரியம் இருக்கு, அதற்கான ஒரு சூழல் அப்படின்றது இருக்கு. ஸோ பீகார்லேயே இருக்கக்கூடிய, பீகார்லேயே பிறந்து வளர்ந்து இத்தனை ஆண்டுகள் இருந்த ஒருத்தர் வந்து தமிழ்நாட்டில் திடீர்னு வாக்காளராக சேர்க்கப்பட்டார்னா அவங்களுடைய நிலைப்பாடு என்னவா இருக்கும் அப்படின்ற பல்வேறு விதமான கேள்விகள் அப்படின்றது இருக்கு. ஸோ இந்த வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தத்தின் மூலமாக வட இந்தியாவில் இருக்கக்கூடிய பீகார் வாக்காளர்களினுடைய எண்ணிக்கையா இருக்கட்டும் அல்லது மற்ற வட இந்திய மாநிலங்களினுடைய வாக்காளர் எண்ணிக்கையா இருக்கட்டும் அதிக அளவுக்கு தமிழ்நாட்டில் சேர்க்கப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிக இருக்கு அப்படின்றது வந்து தமிழ்நாட்டில் பல்வேறு அரசியல் கட்சிகளினுடைய ஒரு குற்றச்சாட்டாக இருக்கு. வரக்கூடிய நாட்கள்ல இந்த வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தம் எந்த அளவுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக இருக்கும், உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் Minnambalam. நான் விஷால் பொலிவர். நன்றி, வணக்கம்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.